இன்றைக்கி நைட் டிஃபன் வித்தியாசமாக இருக்கட்டும்னாக்காக இட்லி தோசை டெய்லி சாப்பிட்றதான், ஒரு வித்தியாசமாக சேஞ்சுக்காக கொஞ்சமாக வெண்பொங்கல் வச்சுருக்கோம். வெண்பொங்கலும் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சிட்ருக்கு சூப்பராக. அது எப்படின்னா ம்
ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து பண்ணுங்க.
இந்த பிளேட்டில் கொட்டி இப்போ நம்ம தட்டில் கொட்ட போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு ஸ்டைலாக போதும். வேணும்னா அப்புறம் அடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதில் அப்படியே சுட சுட சாம்பார் சாம்பார் இப்படி குழிக்குள்ளே ஊற்றி இப்படி வடிய வடிய ஊற்றி ஆவி பறக்க பறக்க வெண்பொங்கல் நைட் டிஃபன்.